இல்லை நில்லுங்க. ஓன வேணும், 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 ஓன வேணும். ஆ, ஓடுங்க.
மேடைக்கு போயிருங்க சார், மேடைக்கு போயிருங்க சார்.
என்ன மேடம்? இல்லை, it's okay, it's okay, it's okay. அது
வயிறு உப்பிசம்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் காரணமே சாப்பாடு தான் சார். சரிங்களா? எல்லாம் ஓன் எடுங்க. இல்லை நீங்களும் ஓன் எடுங்க. என்றைக்குமே ஓன் சைட்டில் அப்படி வைக்கணும், சைட். சரியா? இது ஹீல் பண்ணும்போது இது செய்வினா வேற இல்லைங்க, அவசியமே இல்லை. செய்வினை உள்ளவங்க செய்யலாம், செய்வினை இல்லாதவங்க கூட செய்யலாம். புரியுதா மேடம்? செய்வினை சம்பந்தமே இல்லை. இது சாதாரண ஹீலிங் டெக்னிக். ஓகே, இப்படி வைங்க. அப்படி மூணு சைடில் சக்தி கோலு, எவ்வளோ சக்தி தேவைப்படுதோ அவ்வளோ சக்தி கொடுத்து என்னோட சோலார் பிளெக்சிஸும் வயிறும் குணப்படுத்தி சரி நிலைப்படுத்துங்க. கொடுத்துங்க. One two three stop, one clock clock. Ah, one two three stop, one two three. ஆ, அப்படி செய்யுங்க சார். போதும் போதும். Slowly slowly. One two three stop, one two three. நீங்கள் வலி இருக்கா கூட பரவாயில்ல, நீங்கள் செய்யலாம். இது ப்ரிவென்டிவ் மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு. ம் ரொம்ப பேர் சார் வயிறில் ரொம்ப எனர்ஜி மாட்டிட்டு இருக்கோம். இவ்வளோ காலமாக ரொம்ப சாப்பிட்ருப்பீங்க, எல்லாம் வயிறில் போய் உட்காந்துருக்கும் அந்த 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 எனர்ஜிலாம். ஆ, யார் ஓவர் பண்ணுது? யார் ஓவர் பண்ணுது? நல்லா ஓவர் பண்ணுங்க, நல்லா செய்யுங்க, எல்லாம் வெளியே வரும்.
நீங்க இந்த இடத்துல தான் வச்சு வயிற்றுக்கு ஹீலிங் கொடுக்குறீங்க. மேடம் பாருங்க எப்படி வயிற்றுக்குள்ள இருந்து கேஸ் வெளியில வருது.
கேஸ் வெளியே வரணும் சார். இது ஏப்பம் இல்லை, ஏதோ ஒரு prana சக்தி வந்து உள்ளுக்கு வெளியே உடம்பு மாட்டிக்க உட்காந்துருக்கு. ஏப்பம் சொல்லுவாங்க. அது வேற ஏப்பம், அது வயிறு ஃபுல்லாக இருக்கிற ஏப்பம். இது வந்து சும்மா அந்த கேஸ் வெளியே வந்துருக்கும். சரிங்கண்ணே, குறைஞ்சிருக்கானே?
இப்படி இல்லை சார், இப்படி வட்டம் போடுங்க வட்டம் வட்டம்.
எவ்வளோ குறைஞ்சி? பத்து லட்சம் எவ்வளோ? பத்து லட்சம் ஜீரோ எவ்வளோ இருக்குங்க? ஆ, இந்த மாதிரி. ஆ, வயிறு ஓகே வச்சேன். இவருக்கு வயிறு ஓகே, ஆனால் மேலே நிற்குது. இது வந்து ஆசோபேகஸ். என்னென்ன ஆசோபேகஸ் அந்த இந்த குழாய், அந்த சாப்பாடு போட குழாய் அங்கே அது வந்து எசோபேகஸ். ஓகே சரி, நீங்கள் தொடுங்க. லெஃப்ட் ஹேண்டில் தொடுங்க, லெஃப்ட் ஹேண்டில் தொடுங்க, லெஃப்ட் ஹேண்டில் லெஃப்ட் ஹேண்டில் தொடுங்க.
எப்படி கேஸ் வெளியில வருது பாரு.
எங்க எங்க இப்படி தொடுங்க.
அந்த எனர்ஜி எல்லாம் அங்கே ஸ்டக் ஆகி நின்றுட்டு இருக்கு.
ஆ சரி, அண்ணா உங்களுக்கு எங்க இருக்கு? அங்க அங்க வேற, அது வயிறு, அது வயிறு கீழே போச்சு. வயிறு ஓகே இருக்கா? வயிறு அது வேற. வயிறு வயிறு சார் சார் மொத மொத நம்ம எல்லாம் பூரா வயிறு கீழே எங்க இருக்கு புரியணும்.
இரைப்பை, இரைப்பை,
சரியா? பாருங்க, வயிறு எங்க இருக்கு? வயிறு எங்க இருக்கு?
இரைப்பை,
இது என்ன இருக்கு?
குடல்,
சிறு குடல். பெருங்குடல் எங்க இருக்கு?
குறை,
சரி சொல்லுங்க. சும்மா காமிக்காத. பெருங்குடல் இங்கே தான் ஆரம்பிச்சு இங்க போயிட்டு இங்க கீழே வரும். அதான் பெருங்குடல்.
ஏறுகுடல், குறுக்கு குடல், இறங்கு.
சிறுகுடல் நடுவில் இருக்கும். வலி எங்க இருக்கு? இப்ப பிடிங்க, காமிங்க. சிறுகுடல் ஃபுல்லா இருக்கு வலி. தம்பி வயிறு எங்க இருக்கு? அதான் கேஸ். சரியா? பாருங்க, இவருக்கு வந்து மேல வந்துருச்சு. இது வந்து அந்த அந்த என்னது அந்த உணவு பை. உங்களுக்கு எங்க மேடம் இருக்கு? ஆ பிடிங்க, ரைட், இப்படி தொடுங்க. ஆ அவ்வளோ. உங்களுக்கு எங்க இருக்கு? உங்களுக்கு ஆ அதெல்லாம் விடுங்க. இப்போ எங்க ஃபீல் பண்ணுது?
இப்ப எங்க?
எங்க வலி இருக்கு உங்களுக்கு? ஆ போங்க, அது போங்க. உங்களுக்கு மேடம்? ஆ மேடம் இப்படி பிடிங்க, இப்படி பிடிங்க சும்மா. ஆ அங்க நிக்குது பாருங்க, எல்லாம் வெளியே வரணும். ம் வரட்டும், எல்லாம் வரட்டும் வெளியே. உங்களுக்கு என்ன? ஆ இப்போ இங்கே வந்து அவருக்கு. உங்களுக்கு என்ன? ஆ வயிறு ஓகே ஆச்சு. முதல்ல வயிறை ஹீல் பண்ணும். பாருங்க, சக்தி கோலு எவ்வளோ சக்தி தேவைப்படுதோ அவ்வளோ சக்தி கொடுத்து நான் எங்கே தொடரணும், எங்கே தொடரணும் அந்த இடத்த குணப்படுத்தி சரிப்படுத்துங்க. இது என்னது? இவ்வளோ டைட்டாக இருக்கு, இவ்வளோ டைட்டாக இருக்கு. சரிங்க பாருங்கண்ணே, எல்லாம் வெளியே வரணும் மேடம். வரட்டும் வெளியே. இதெல்லாம் உள்ளுக்கு மாட்டிட்டு இருக்கு. ம் நல்லா படிங்க. இல்லை அவங்களுக்கு, உங்களுக்கு இருக்கா? அவங்களுக்கு மேடம், அவங்களுக்கு உங்களுக்கு வந்து விட்டுருங்க. செய்யறது தப்பு இல்லை, செய்யறது தப்பு இல்லை. நீங்கள் நார்மலாக நீங்கள் செய்யலாம். ஐசோபேகஸ், வயிறு இதெல்லாம் ஒன்றா செய்யலாம். gallbladder, liver இதெல்லாம் ஒன்றா செய்யலாம், பிரச்சனை இல்லை. ம் எப்படி இருக்கு உங்களுக்கு? மேம் என்ன இருக்கு உங்களுக்கு? செய்யுங்க செய்யுங்க மேடம். உங்களுக்கு பாருங்க, பாருங்க, உங்களுக்கு என்ன பாருங்க? ஆ ஜீரோவா? சரி போங்க. உங்களுக்கு என்ன? ஆ ஜீரோன்னு சொல்லும். Very good.
இப்போ வந்து மூணு பேருங்க பாருங்க, எல்லாம் வெளியே வருது. ஆ, ஆ, ஆ. இது இல்லாம prana உள்ளுக்கு அந்த prana வந்து வெளியே போக உட்காந்துருக்கு. இந்த வாயுன்னு சொல்லுவாங்க சில பேர், வாயு இங்க பிடிச்சிக்கோ அப்படி பிடிச்சிக்கோன்னு சொல்லுவாங்க. இந்த வந்த prana அது வெளியாகணும், வந்த சாப்பாடு வெளியாகணும். இல்லாட்டி என்ன பண்ணும்? கான்ஸ்டிபேஷன். எல்லாம் வெளியே வருது பார்ப்போம், எல்லாம் மாட்டம் இருக்கு. இவங்களாம் கை வச்சிங்க, உங்க கை தான் வலிக்கும். என்ன சார் என்ன சார் பண்றது? அதானே பண்றீங்க நீங்களா? அப்புறம் பண்ணுங்க சார், உட்காந்துருக்கு. கிட்ட போயிட்டு இப்படி வேற பண்ணுவீங்க, கிட்ட போயிட்டு இப்படி பண்ணுவீங்க. என்ன நடக்கும் மேடம்? கொஞ்சம் டிஸ்டன்ஸு அப்படியே பிடிச்சிங்க. என்ன பண்ணுங்க சார், அடுத்து வீசுவீங்க. ஆனா ஓரா உடம்பு இவ்வளோ பெருசா இருக்கு, ஓரா எப்படி வந்து பாருங்க. யார் மேடம் இருக்கு? பரவாயில்ல சொல்லக்கூடாது, ஜீரோனா போங்க. ஆ செய்யுங்க எல்லாம் ஒழுங்கு. அப்புறம் உங்களுக்கு தனியாக பார்ப்போம். ரொம்ப உள்ளுக்கு உட்காந்துருக்கு. என்ன உங்களுக்கு எப்படி இருக்கு? நம்பர் கூட ஜீரோனா போங்க. உங்களுக்கு எப்படியா இருக்கு? ம் செய்யுங்க. எல்லாமே வேலை செய்யும், எல்லா சக்கரமும் வேலை செய்யணும். இந்த சக்கரா வேலை செஞ்சா சார் அந்த இருக்கிற பிராணம் வெளியே ஆக்கும். இப்போ சார் உடல் அந்த மாதிரி ஒரு உடல் என்னென்ன சாப்பிட எல்லாமே வெளியாகணும். வெளியாகாட்டி யூரிக் ஆசிட்டு அப்புறம் சிட்ரிக் ஆசிட் எல்லாமே மாட்டிக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடு அதே மாதிரி தான் கார்பன் டை ஆக்சைடு வெளியாகணும். என்ன மேடம்? கார்பன் டை ஆக்சைடு வெளியாகணும். இல்லாட்டி என்ன பண்ணும்? ஆசிட்டாக மாறும். இந்த ஆசிட் பேர் என்ன மேடம்? Carbonic acid. இப்போ எல்லாம் கோகோ கோலா குடிக்கிறீங்க, என்ன மேடம் குடிக்கிறீங்க? என்ன குடிக்கிறீங்க? Carbon dioxide. என்ன குடிக்கிறீங்க சார்? Carbon dioxide. அது எங்கே போகணும்? அதெல்லாம் வெளியாகணுமே. அவன் ஏன் கார்பன் டை போட்டான் சார்? ஏன் வெள்ளைக்காரன் கார்பன் டை போட்டு வச்சிருக்கான் சொல்லுங்க பாப்போம். ஏன் சார்? ஏன் வெள்ளைக்காரன் வந்து Thums Up, Fanta, Coca Cola, Pepsi ஏன் கார்பன் டை போட்டு வச்சிருக்கான்?
நோய் வர நோய் வரக்கூடாது.
எதுக்கு மேடம்?
சாப்பாடு புளி, இனிப்பு, காரம், ஜீரோ சுகர்,
யார் சொல்றது? தப்பதான் வா அடி வாங்குவீங்க உங்களுக்கு.
நிறைய ஆயில் திண்டா திண்டா
எதுக்கு மேடம்? எதுக்கு? ஒரு பாக்டீரியா கூட வாழாது உங்களுக்கு.
எல்லாத்தையும் ஹீல் பண்ணும்.
Preservative number one, carbon dioxide. Nothing can live. What's that? Nothing can live.
அப்படி போட்டு வச்சிருப்பான் கார்பன் டை ஆக்சைடு. ஆனா வாயில போட மாட்டான். ஏன் மேடம்? ஏன் போட வாயில ஏன் போட மாட்டான் கார்பன் டை ஆக்சைடு? இல்ல மேடம், வாயில ஏன் போட மாட்டான்? ஆல்கஹால் எல்லாம் கொன்றும், இருக்கிற ஆல்கஹால் எல்லாத்தையும் கொன்றும். டாஸ்மாக் போங்க, டாஸ்மாக் எல்லாம் போட்டு ஆல்கஹால் போட்டிருக்காங்கல்ல, ஒரு பாக்டீரியா உள்ள வாயில முடியாது. வாயை கொப்பளிங்க, வாயை கிளீன் ஆயிரும் மேடம். அவங்கள பாக்டீரியா செத்து போயிடும். இப்போ நீங்க நீங்க வாங்க, நில்லுங்க, நில்லுங்களேன். இப்போ நீங்க போறீங்க, எங்க போறீங்க? எங்க போறீங்க? ஆஸ்பத்திரிக்கு. அவன் ஊசி போட போறான். என்ன பண்றான்? என்ன பண்றான்? அது என்ன செய்யறான்? இது செய்யறான். அந்த அந்த பாக்டீரியா கொல்றான். முதல்ல நல்லா கிளீன் பண்ணிட்டு அப்புறம் உள்ளுக்கு விடுறான். ஏன் உள்ளுக்கு வந்து பாக்டீரியா உள்ளுக்கு போயிடும்னு. அந்த ஸ்பிரிட் தான், அந்த alcohol. Thirty percent isopropyl alcohol. ஆனால் விஸ்கில டாஸ்மாக்ல ஐம்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் ஆல்கஹால். முதல்ல டங்குன்னு முதல்ல ஏறும். கொஞ்சம் குடிச்சாலா மாமா மச்சாலாம் வந்துருவானுங்களாம். புரியுதா மேடம்? டாக்டர் தான் கிளீன் பண்றான், போட்டு உள்ளுக்கு விடுவான். போடும்போது அந்த கேப்ல உள்ளுக்கு போயிடும், உள்ளுக்கு பாக்டீரியா எல்லாம். அதனால கிளீன் பண்ணி தான் உள்ளுக்கு போடுவான். இல்லை மேடம்? என்ன எப்படி இருக்கு உங்களுக்கு? என்ன? ஆ போங்க. சரி, ஓகே, ரைட். ஓ இதே தான் நேரத்துலேருந்து இதே தான் மைக் ப்ராப்ளம். மைக்கை கிட்டவே கிட்டவே வாய் உள்ளுக்கு வச்சிருவேன் நான் mic. Madam, how are you? Good. அதே மாதிரி மேடம், இப்போ போயிட்டு சாப்பாடை மாற்றணும். நீங்கள் முஸ்லீமா? பார்த்து மேடம், நீங்கள் ரொம்ப மாமிசம் சாப்பிடுவீங்க. ஆ சரி, போயிட்டு நல்லபடியாக இந்த சோலார் பிளெக்ஸும் வயிறும் ஹீல் பண்ணுங்க, சரிங்களா? ரைட். உங்களுக்கு என்ன? ம் பரவாயில்ல சொல்லக்கூடாது. லைட்டாக எங்கே இருக்கு? எங்கே நிற்குது? அது எங்கே வேற என்னமோ இருக்காங்க. எஸ்ஓஎஸ் இப்படிலாம் வரும், அது என்னமோ இருக்க. இருங்க. ம் பாருங்க. ம் ஓகே சார், இப்போ ஹீல் பண்ணுங்க. சரி, ஒன்றும் இல்லை. வாங்க மேடம், வாங்க. ம் பார்த்தீங்களா?
நட்ஸ் ஏதாவது இருக்கா? அந்த ப்ளூ பேக் நல்லா இருக்கு.
ம் எல்லாம் கேப்பா வந்து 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 கண்ணே தாங்க முடியல.
ம் வேற ஏதாவது வேற ஏதாச்சும் வேற பார்க்கலாம்.
நீங்கள் யார் மேடம்? நீங்கள் எல்லாம் பேர்லாக போட்டிருக்கீங்க, எல்லாம் கோல்டு போடுறாங்க, நீங்கள் பேர்ல் போட்டிருக்கீங்க. வேற லெவல் மேடம். நீங்கள் எந்த லெவல் மேடம்? நான் சொல்லணுமா? உங்களுக்கு ரொம்ப பிளாக் மேஜிக் இருக்கு மேடம், ரொம்ப.
Madam madam madam
பண்ணிட்டே தான் இருக்கேன் சார். ரெண்டாயிரத்தி இருபதுல வெள்ளூரில் வந்தேன் சார் நான். அதுலேருந்து இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். பிளாக் மேஜிக்.
மேடம் வீட்டுக்காரர் எங்க இருக்காரு?
எனக்கு வீட்டுக்காரர் கிடையாது சார்.
கிடையவே இல்லையா?
இல்லை, நான் கல்யாணமே பண்ணிக்கல சார்.
கல்யாணம் பண்ணலையா? பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்களா?
என்ன சார்?
பாய் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட்
ம், பாய் ஃப்ரெண்ட்லாம் கிடையாது.
ஆசைப்பட்டவன்
அதெல்லாம் கிடையாது சார்.
மேடம், அது உங்களுக்கு தெரியாது.
கணக்கு இருக்குங்களா சார்? யாராவது இந்த ஆசைப்பட்டு பண்ண வேணாம்னு
நீங்க பண்ணல, வேற யாரும் ஆசைப்பட்டிருப்பான்.
இல்லாட்டி வேற யாராவது நீங்க கல்யாணம் பண்ண வேணாம்னு நினைச்சிருக்காங்க, அவங்க யாராவது உங்களை பண்ணிக்கலாம்னு நினைச்சிருப்பாங்க, நினைச்சிருக்கிற மாதிரி யாராவது இருக்காங்களா?
தெரியல சார், இருக்கலாம், எனக்கு தெரியல சார்.
ரொம்ப இருக்காங்க மேடம்.
ரொம்ப இருக்காங்க. என் தங்கச்சி புருஷன்லாம் என்ன கல்யாணம் பண்ண நினைச்சார் சார்.
பாத்தியா, தங்கச்சி புருஷனே டாவணா பாத்தீங்களா?
ஆமாம் சார்,
சொன்னல, கேட்டாங்களா அவங்களா? இல்ல நான் இல்ல சார், நான் நல்ல பிள்ளை சார், எல்லாம் இருக்காரு. தங்கச்சி புருஷனே ஆரம்பிச்சான்.
ஆமாம் சார். அக்கிரமமா அவங்களோடலாம் அதுலேருந்து நான் பேசுறதே இல்லை சார்.
பாத்தீங்களா?
ஆ ஆமாம் சார்,
பாத்தீங்களா மேடம் எப்படி வாழ்க்கை ஓடுதுன்னு? ரொம்ப ஆம்பளைங்க, ஒண்ணு ரெண்டு இல்ல.
ஆமாம் சார். ஆ
ம் இதான் மேடம், விடவே மாட்டானுங்க.
ஆமாம் சார். நான் யாருடையும் தொடர்பு இல்லை சார், யாருடையும் நான் தொடர்பு இல்லை சார்.
என்னத்த பண்ணுவாங்க பார்த்தாங்க.
ஆ ஆ ஆமாம் சார். இந்த மாதிரி பொ இந்த மாதிரி பொண்டாட்டி உங்கள் அக்கா கல்யாணம் பண்ணுறதுக்கு ஓ இல்லை ஒன்று கல்யாணம் பண்ணுறதுக்கு உங்கள் அக்கா கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க.
பாத்தீங்களா?
எப்படி பாருங்க சார்.
பாத்தீங்க எப்படி எப்படி எனர்ஜி பார்த்து பாத்தீங்களா?
நான் தான் சார் கல்யாணம் பண்ணி வச்சேன். நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன் சார் என் தங்கச்சிக்கு.
பாத்தீங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும்.
அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்க. நான் தான் கல்யாணம் பண்ணாமல் எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன் சார், எட்டு பேருக்கு.
எட்டு பேருக்கு கடைசியில ஏப்போம்
ஆமாம் சார். ஏமாத்தம் கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா, அவ்வளவுதான்.
ஆமாம் அப்படிதான் சார், யாருமே தொடர்பு இல்லை சார்.
பாத்தீங்க எப்படி வந்து பார்த்தீங்க தாக்க எனர்ஜி மேடம்? ரொம்ப மேன் மேடம், ஒன்று ரெண்டு இல்லை, பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எழுபத்தஞ்சு எழுபத்தாறு எழுபத்தி ஏழு ஆம்பளைங்க உங்க மேல டாவ் அடிச்சிருக்காங்க மேடம். எழுபத்தி ஏழு. இங்க என்னாச்சு மேடம்? ஸ்டமக்கு பெயினா? எந்த ஸ்டமக்கு இருக்கு? முதல்ல ஏன் வரல மேடம்? முதல்ல எல்லாத்தையும் கூப்பிட, நீங்க முதல்ல கூப்பிட்டு பார்த்தேன். சரி பாப்பாங்க வெயிட் பண்ணுங்க, இந்த பாப்பா முடிச்சிருவாங்க. இது பெரிய பாப்பா, அது குட்டி பாப்பா. இந்த பாப்பா ரொம்ப பிரச்சனை பாப்பா மேடம். சரி மேடம், நீங்க என்ன பண்ணுங்க மேடம், அந்த மன்னிப்பு அறிக்கை எடுங்க, மன்னிப்பு அறிக்கை எடுங்க.
ஆ
இப்ப மேடம் மன்னிப்பு அடிக்கணும். இந்த ஆம்பளை யார் யார் ஆம்பளை டாவடிச்சோ எல்லாத்தையும் அவங்க மன்னி இவங்க மன்னிப்பு கேட்கணும்.
சரி, நான் மன்னிப்பு நான்
ஆமா மேடம், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும். நீங்க தான் ரொம்ப அப்படி இப்படி போவீங்களே, எல்லாம் பாக்குறாங்கல்ல.
நாங்க ஒண்ணும் நினைக்கல, பண்ணல.
நான்
மேடம் சப் நீங்க பண்ணதான். முஸ்லிம் முஸ்லிம் எப்படி முஸ்லிம் எப்படி வெளியே போவாங்க?
சார் முஸ்லீம் போத்தி போவாங்க.
ஆமா, யாரும் பார்க்க மாட்டாங்க.
நம்ம போத்த ஹிந்துவோட போத்த வரதுக்கு பழக்கம் இல்லையே சார்.
பாத்தியா மேடம், அவங்க அழகா போத்திட்டு போவாங்க, யாரும் பார்க்க கூடாது. கருப்பு கலர் போட்டுக்கோங்க. இவங்க ரொம்ப ஸ்டைலா கோல்டு மாதிரி போட்டுருக்காங்க. பாருங்க பாருங்க, பாத்தீங்களா? ஆ, நல்லா டைமண்ட் இறங்கி போட்டு வச்சிருக்காங்க. எல்லாரும் பாக்குறாங்கல்ல மேடம்? ஆமா மேடம், அதான் சொல்றேன். எழுபத்தி ஏழு பேர் டான்ஸ் இருக்காங்க இவங்க.
சார் போகும்போது போகும்போது மதி மதிக்கணும்னு ஏதோ ஒரு நாள் ஏதோ ஒரு பாசியை போட்டு
தெரியுமா தெரியா மேடம்? எழுபத்தி ஒரு பேர் எல்லாமே கல்யாணம் பண்ணவங்க,
இவங்கெல்லாம் கல்யாணம் பண்ண
எல்லாம் married man.
எதை படிக்கணும்?
Page six, ex boy friends.
முன்னாள் கணவன் காதலி ஆங்கிலம்
படிங்க மேடம், எத்தனை பேர் போறான்னு பார்ப்போம்.
மனசுல படிக்கணும்.
இதான் சார் பிரச்சனையே, புரியுதா மேடம்? இதுதான் எல்லாம் தாட்ஸ் வரும். தாட்ஸ் வரும்போது சக்கரை வேலை செய்யாது, எல்லாம் மாட்டிக்கும், உள்ளே மாட்டிக்கும். இப்ப பத்து இருபது இருபத்தொரு பேர் இருக்காங்க மேடம்.
எழுபதுல முப்பது குறைஞ்சு எழுபத்தி ஏழுல
எழுபத்தி ஏழுல வந்துட்டு இருபத்தி ஒரு பேர் இருக்காங்க.
இருபத்தி பேர்.
சரி, இப்ப ஏழாவது பேஜ் போங்க.
செய்யுங்க.
ம், ஏழாவது பேஜ். எத்தனை பேர் இப்ப சாமி கும்பிடுவாங்க கடைக்கு வந்து? இந்த சாமி என் வீட்டுக்கு வருவாரு நைட்ல. எத்தனை நைட்ல கடவுள் வந்திருப்பானுங்க மேடம்?
செய்யாது
நைட்ல எத்தனை பேர் ஃபீல் பண்ணுமா? எத்தனை ஆத்மா வந்து ஃபீல் பண்ணுமா?
சில டைம் தோணும்.
ஆ? எல்லாம் வருவாங்க மேடம். நைட்டில் ஃபீல் வருவாங்க மேடம் நைட்டில்.
இறந்தவங்களும் வராங்க.
ஆ, பார்த்தீங்களா? எல்லாம் இறந்தவங்க வராங்களாம். சரி படிங்க. To all the men who like and don't like me. படிங்க
செய்த அனைத்து தவறான செயல்கள்
மேடம். இப்போ அஞ்சு பேர் மேடம்.
அஞ்சு பேர்
ம், அஞ்சு பேர் ஆயிட்டாங்க இப்போ.
சரி சார், அதையும் அதாவது மன்னிப்பு கேட்கிறேன்
அஞ்சு பேர். ம் மேடம், எல்லாம் சொந்தத்தில்
சார். என் குடும்பத்துக்கு எதிராக
மேடம் இருங்க, எல்லாம் சொந்தத்தில், எல்லாம் சொந்தம். இப்போ எல்லாம் சொந்தம் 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 சொந்தம். அஞ்சு சொந்தத்தில் தான்.
சொந்தக்கார ஆம்பளைங்க அனைத்து பேர்கள்.
ம் ம் சொல்லுங்க. என் மச்சனுங்க, வேற யாரு?
என் மச்சாங்க, எனக்கு என்ன சார்ந்த என் மாமங்க,
மாமனுங்க,
மாமனுங்க,
என்னை சார்ந்த சொந்தக்காரர்கள் அனைவரும்,
சொந்தக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரன்.
மாமனுங்க, தங்கச்சி, அக்கா தங்கச்சி ஒரு புருஷனுங்க, எல்லாம் இறங்கி படிங்க.
அக்கா புருஷங்க, என்கிட்ட எனக்கு என்னுடைய சொந்தக்காரர்கள் அனைத்து, எனக்கு எதிராக செய்யக்கூடிய ஆம்பளைகள் அனைத்து அனைத்து பேர்களையும் நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
சிரிக்கிறீங்களா? ஆம்பளைங்க, ஆம்பளை சொந்தக்காரங்க, பொம்பளை கட்ட மாட்டாங்க.
எனது தவறுகள் நான் தான் என் குடும்பத்தினருக்கும் எதிரான செயல்களை செய்ய உங்களை தூண்டியது. நான் மீண்டும் மனதார மன்னிப்பு கேட்கிறேன்.
சரி மேடம், மேடம் எல்லாம் போயிட்டாங்க.
Thank you sir. என்னை வாழ வச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வேணும்.
என்ன மேடம் இது?
தவிச்சு போய் உட்காந்துருக்கேன் சார்.
ஒன்றும் இல்லை மேடம், இதெல்லாம் தான் எல்லாத்துக்கும் புரியணும். நான் என்ன சொல்றேன் புரியணும். இந்த கார்ட்ஸ் எப்படி வருது, இது எப்படி நம்ம தவிர்க்க போகிறோம், எப்படி நம்ம ப்ரொடெக்ட் பண்ண போகிறோம். பாருங்க மேடம், நீங்கள் நில்லுங்க மேடம், இங்கே வாங்க வாங்க, நில்லுங்க நில்லுங்க, திரும்பி பாருங்க.
வாங்க மேடம் டக்குன்னு.
சரி, நீங்கள் ரெண்டு கிட்ட வாங்க மேடம். நீங்கள் ரெண்டு பேரும் நடக்கிறீங்க, சரியா?
ரெண்டு ரெண்டு பேரும் நடக்கிறாங்க.
நடக்கிறாங்க ரோட்டில். ஒரு முப்பது நாற்பது ஆம்பளைங்க இருக்காங்க.
ஒரு முப்பத்தி நாற்பது ஆம்பளைங்க நிக்கிறாங்க முன்னாடி. இவங்க நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க.
இவங்க பார்ப்பாங்க, இவங்க பார்ப்பாங்களா?
யாரை பார்ப்பாங்க ரெண்டு பேர்ல? சும்மா சொல்லுங்களேன். இவங்களே தான் பார்ப்பாங்க. இவங்கள தான் பார்ப்பாங்க.
ஏன் மேடம்? சரி,
இல்ல மேடம்,
அவங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கு கனவு இருக்கு, அவங்களுக்கு தெரியுமா? கனவு இருக்கு அவங்களுக்கு தெரியுமா மேடம்? எப்படி தெரியும்? பொட்டு வச்சிருக்கீங்க. என்ன வச்சிருக்கீங்க மேடம்?
பொட்டு வச்சு
பொட்டு. எத்தனை பொட்டு? இங்க ஒண்ணு, அங்க ஒண்ணு, டபுள் ப்ரொடெக்ஷன். ஒரு பொட்டு இருக்கா?
இல்ல
வெள்ளை போட்டுருக்காங்களா?
இல்ல
இல்லை. வெள்ளைனா விதவி ரைட்டா மேடம்? வெ வெள்ளைனா I am not I am husband and pastor. என்ன சொல்ற மேடம்? அந்த மாதிரி ஒரு அட்ராக்ஷன் வரும்.
ரெண்டு பெண்களும் நடக்கிறாங்க.
நான் மேடம் நான் மேடம் நான் உங்க மாதிரி தப்பு சொல்லிட்டேன் சார், நான்
என்னப்பா சார்
அவங்க வந்து
இல்ல இல்ல, உங்களுக்கு
தப்பு சொல்ல, லிசன் டு மீ.
திருமணமானவங்க.
புரியறதுக்காக சொல்றாங்க.
ஜென்ஸ் ஜென்ஸ் வந்து பார்க்கும்போது இவங்க திருமணமான பெண்ணுன்னு சொல்லிட்டு பார்க்க மாட்டாங்க அவங்க.
பார்க்க மேடம் விட்டுருவானுங்க.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன், கணவன் ஒருத்தர் இருக்காரு, ப்ரொடெக்ஷன், யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் இவங்க போகும்போது இவங்க அன்மேரிட், பார்த்த உடனே இவங்க மேலே அட்ராக்ஷன் பார்க்குறாங்க. ஏன்னா இவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இல்லை, கணவன் ப்ரொடெக்ஷன் இல்லை, பொட்டெல்லாம் இல்லை, மிஞ்சி எல்லாம் போடலை.
கவனிவாங்க, யாருங்க ஒரு மாதிரி பொட்டு போடலையே, என்னாச்சு? ஒரே வழி மேடம், போய் ஒரு க்ராஸ் போட்டுருங்க,
சிலுவை.
சிலுவையா?
போடுங்க மேடம். ஓ, கிறிஸ்டியன் பொண்ணு விட்டுருவாங்க,
அப்புறம் அதுல ஒரு கண்ட்ராக்ஷன் ஆகும் இல்லையா?
ஆமா ஆமா சார், அது ஒரு அட்ராக்ஷன்.
கிறிஸ்தவ பொண்ணு ஏதோ விட்டுருவாங்க மேடம். You understand?
எதுக்கு சார் நம்மளை கிறிஸ்டியனா பார்க்க போறாங்க?
அவங்க அவங்க போட பொண்ணு போட மாட்டாங்க, ஆனால் சிலுவை போட்டுருவாங்க.
பரவாயில்ல, அப்ப வேற ஏதோ வந்தாங்களா?
ஆமாம், சும்மா சொன்னேன் மேடம், ஒரு ப்ரொடெக்ட் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்தேன், அவ்வளோதான்.
வேற தான் கடவுள் தான் சார் ப்ரொடெக்ட் பண்ணுவாரு.
சாப்பிட்டு இல்லைங்க, தொடர்ந்து வேற மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் மேடம்.
சரி. ம்.
இந்த மாதிரி தான் கால்ஸ் வரும் மேடம். இப்போ சொல்ல மேடம், ஒரு ஒரு பத்து பாஞ்சு வருஷம் முன்னுக்கு எப்படி இருந்திருப்பீங்க? பத்து பாஞ்சு வருஷம் முன்னுக்கு இது வந்து எப்படி எப்படி ரொம்ப ஸ்டைலாக இருந்திருப்பீங்க நீங்கள்.
நல்லா இருந்திருக்கேன். ஆமாம் சார்.
அப்போ சொல்கிறேன் மேடம், ஆனால் இந்த மாதிரி தான் வந்து ப்ரொடெக்ஷன் இந்த மாதிரி வரும் உங்களுக்கு நெகட்டிவ்.
சரிங்க சார்.
சரியா? வெளியே நீங்கள் நினைக்காதீங்க மேடம், நல்லா உலகம் இது. சரியா? ஒரு கல்யாணம் நடக்குது என்ன மேடம்? கல்யாணம் நடக்குது ரைட்டா?
ஒரு கல்யாணம் நடக்குது, முன்னாடி யாரெல்லாம் உட்காந்து
இங்கே யார் உக்காந்துருக்கா? சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, சரியா? Ex boy friend, ex girl friend, பொண்ணு கேட்டவன், பொண்ணு கிடைக்காதவன் எல்லாம் உட்காந்துருக்கா மேடம். சொந்தக்காரங்க, எங்கள் பொண்ணு எங்களுக்கு பொண்ணு கொடுக்கல, கண்ணில் யார் மேலே இருக்கு? பொண்ணு மாப்பிள்ளை. ஓகே மேடம், இப்போ வீட்டுக்கு வராங்க, என்ன பண்ணுறாங்க?
ஆர்த்தி எடுக்கிறாங்க.
என்ன சொல்கிறாங்க?
திருஷ்டி, அந்த திருஷ்டி, இந்த திருஷ்டி,
ஏய், என்ன சொல்லுங்க? ஊர் கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு எல்லாம் சொல்றாங்க மேடம்.
வா உலகண்ணு நரிக்கண்ணு.
எதுக்கு இதெல்லாம் எரிச்சு பண்ண நெருப்பு வச்சு மூணு லேடிஸ் பண்றாங்க கீழேந்து மேலே வரைக்கும் மேடம். ஆமா இல்லையா?
ஆமாம்,
அந்த நெருப்புல ஒரு சக்தி இருக்கு. இதெல்லாம் விளையாக்குறது இப்பெல்லாம் குறைஞ்சு போச்சு மேடம். ஏன்னா யாரும் பேச ஆளு தெரியும், என்ன செய்ய தெரியல. ஊர் கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, காக்கா கண்ணு, ஆத்த கண்ணு, இந்த கண்ணு, அந்த கண்ணு, முட்டை கண்ணு, இந்த மாதிரிலாம் போட்டு எல்லாத்தையும் வெளியே வீசுறாங்க. போ வெளியே, உள்ளுக்கு வராத. அவன் வீடு உள்ள இருக்காங்க. They know ஒரு கல்யாணத்துல எல்லாரும் ஹாப்பியா இருக்க மாட்டாங்க மேடம். அவன் வந்து போட்டுப்பான், இந்த கல்யாணம் கல்யாணம் வந்து ரெண்டு நாள் பிச்சுட்டு போகுது, என்ன கல்யாணம் பண்றாங்க, ஐயர் மந்திரத்தை ஓடுறான், அவன் என்னமோ பண்ணிட்டு ஓடிட்டு போறான். இந்த மாதிரி ரொம்ப கமெண்ட் பண்ணுவாங்க மேடம். கமெண்ட் பண்றதுக்கே போவாங்க சில பேர். நெகட்டிவாக கமெண்ட் பண்றதுக்கே போவாங்க மேடம். இதான். சரி மேடம், இப்போ ஞாபகம் வருதா மேடம்?
வருது சார்.
ஞாபகம் வந்துருச்சு. அன்னாடம் படிக்கணும் மேடம்.
ம், அன்றாடம் படிக்கிறேன்.
என்னென்ன மேடம்? அன்னாடம் படிக்கணும். சரியா? எது? ரெண்டாவது இந்த ஆறாவது பேஜ், ஏழாவது page, all the men in my family,
ஏழாவது. ம், சரி. All members in my family, gents outside the family.
yes, all men outside my family, my sis my sister's husband, my uncle's children, எல்லாத்தையும் படிக்கணும் மேடம்.
ம் ம்
படித்தா தான் இந்த மாதிரி போகும். சரியா? உங்களுக்கு பிளாக் மேஜிக் இல்லை, இந்த கான்ட்ரா போச்சு, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகிடுச்சு.
ரொம்ப நன்றி sir.
Okay, thank you thank you thank you
Siva சாருக்கு ரொம்ப மனதார நன்றி சொல்லிக்கிறேன்.
madam. கிளம்புங்க
நன்றி சொல்கிறோம் சார். அதாவது எங்களை வா என்னை வாழ வச்ச தெய்வம் சார் அவர்.
மேடம். மேடம் வாழ மேடம், கல்யாணம் பண்ண போங்க
சார். நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னா அது இருபது ரெண்டாயிரத்தி இருபதுல நீங்கள் நான் வெள்ளூருக்கு வந்து சார்கிட்ட வந்து பிளாக் மேஜிக்கை ரிமூவ் பண்ணதுனால தான் உயிரோடு நான் இன்னைக்கு இருக்கேன்.
மேடம்.
இல்லைன்னா என்னைக்கோ செத்து போயிருப்பேன் நான்.
என்ன கஷ்டப்பட்டீங்க மேடம்?
அப் பல கஷ்டங்கள் மேடம், பல கஷ்டங்கள், எனக்கு சொல்ல முடியாத கஷ்டங்கள். என்னை சாகடிக்கிறதுக்குனே வந்து பல செய்வினைகள் செஞ்சு என்னை வந்து போகும்போது பல ஆக்சிடெண்ட்டு, பல உடம்பு முடியாமல் அப்பப்போ வந்து நிறைய தடவை செத்து பொழைச்சிருக்கேன். இப்போ உயிரோடு வாழ்கிறேன்னா நான் ஒரு pvhக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து ச வெள்ளூரில் வந்து சார் ரிமூவ் பண்ண பிளாக் மேஜிக்கோட அந்த கருணை தான் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் உயிரோடு வாழ்கிறேன் சார்.
இதான் மேடம் பிளாக் மேஜிக்கு. நம்மளுக்கு அறியாது என்ன நடக்குதுன்னு, நடந்துட்டே இருக்கும். ம் இந்த மாசாணி அம்மன் இதெல்லாம் ஏன் கற்றுக்கிட்டாங்க?
என் பேர் உஷா.
இதெல்லாம் பிளாக்மெயில் பண்ணுற கோயில் இது. இதெல்லாம் போகக்கூடாது நீங்கள். ம் நேற்று போனோம், கை கத்தி வெட்டுற கோயில். ம் என்ன பண்ணுறாங்க? சும்மாவா வெட்டுறாங்க?
இப்போ போன வாரம் கூட ஒரு ஆக்சிடெண்ட்டு, அதுக்கு போன வாரம் ஒரு ஆக்சிடெண்ட்டு, அதுக்கு முந்தின வாரம் ஆக்சிடெண்ட்டு.
ஆள் செத்து போனோம், குடும்பங்களும் அழிஞ்சு போனோம், உள்ள வந்து போட்டாங்களா?
ஒவ்வொன்றிலையும் நான் தப்பிச்சிடுறேன், லைட்டான அடியோடு தப்பிச்சிடுறேன்.
ஆக்சிடென்ட் நடந்துட்டே இருக்கு.
சரி, இனிமேல் ஓகே மேடம்.
ஆமாங்க சார். ரொம்ப நன்றி சார்.
சரி வாங்க.